வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை பூரட்டாதி, பிறகு உத்திரட்டாதி. இன்றைய திதி இரவு எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சஷ்டி, பிறகு சப்தமி. இன்றைய யோகம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானமான பதினோராவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்திலையும் இருந்து இரண்டாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தானத்துல இருக்கும்போது தொழில்ல நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. காலை நேரத்துல வருமானம் சிறப்பா இருக்கும். மத்தியானத்துக்கு மேல அந்த தொழிலுக்காகவே செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. முதலீட்டுக்காக செலவு செய்யலாம், அல்லது மிஷின்கள் ஏதாவது பழுதுபட்டு அதுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத சில தொந்தரவுகளால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு உடல்நிலையில அசதியா இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாம சோம்பேறித்தனமா இருப்பீங்க. பண பிரச்சனைகள் வரலாம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்கள் நினைச்ச மாதிரி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நம்ப முடியாத சில விஷயங்கள் நடக்குங்க. மனசுல ஏதோ ஒன்ன பத்திய சிந்தனையிலேயே இருப்பீங்க. சிலரோட பேச்சுக்கள் சங்கடங்களை கொடுக்கலாம். கொடுத்த வாக்க நிறைவேற்ற முடியாம போகலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பதினோராவது இடமான லாபஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்க பெரிய அளவுல லாபத்தை பாப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாம் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். தொழிலுக்காக முதலீட்டுக்கு யாருக்கிட்டையாவது உதவி கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அதை பத்தி நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இறங்குறது நல்லதுங்க. அறகுறையா பாதி கிணறு தாண்டுற மாதிரி சூழ்நிலையில மாட்டிக்காதீங்க. சில விஷயங்கள் இழுபறியாதாங்க இருக்கும், தடுமாற்றங்கள் இருக்கும். ஊதானி ராடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தடை தலையிடாம ஒதுங்கி இருக்கணுங்க. எந்த காரியத்திலையும் பதட்டப்படாம கவனமோட இருக்கிறது நல்லது. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல எச்சரிக்கையா இருக்கணும். சிலருக்கு மறைமுக எதிரிகளோட தொல்லைகள் இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாகியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானத்திலையும் இடம் பெறுறது சிறப்பு தாங்க. ராசி அதிபதி ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு ஏற்றமான நிலை இருக்குங்க. குடும்ப கவலைகள் தீரும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத செலவு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உறவினர்களோட தொல்லைகள் இருக்கும். சிலர் ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சுல ஒரு பக்குவம் இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. இனிமையான வார்த்தைகளால அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துவீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
கடகராசி. கடகராசிக்கு மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாகியஸ்தானத்துக்கு வந்துருது. அப்ப காலை நேரத்துல புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை தலை தலையிடாம அமைதியா இருக்கணும். தொழில் செய்யறவங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்கணுங்க. தொழிலாளர்கள் கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் பண்ணாம அமைதியா இருக்கிறது நல்லது. வெளியிடங்களுக்கு போகும்போது யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிலர் கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உதவின்னு கேட்டவருக்கு இல்லைன்னு சொல்லாம உதவி செய்யக்கூடிய மனநிலை இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்துங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழ் கூடும். நண்பர்களோட உதவியும் ஆறுதலும் இன்னைக்கு உங்களை சங்கடங்கள்ல இருந்து காப்பாத்தும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. தேவையில்லாத பயம், மனசு தைரியம் இல்லாதது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கதாங்க செய்யும். கவலைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பணத்தால பிரச்சனைகள் வரலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஏழாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஏழாவது இடத்துல இருக்கும் பொழுது ராசிய சந்திரன் பார்க்கிறதுனால உங்களுடைய மனோ தைரியம் அதிகமாக இருக்கும். பேச்சுல ஒரு இனிமை இருக்கும். தொட்டது தொடங்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும். மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்க வேண்டியது அவசியங்க. பொறுப்பை உணர்ந்து செயல்படுங்க. பணி சுமைகள் அதிகமாக இருக்கும். பண தேவைகள் அதிக அளவுல இருக்கும். எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய மன ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத நினைவுகள் எல்லாம் வருங்க. எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். உணவுல கவனமா இருக்கிறது நல்லது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் விலகுங்க. மறைமுக எதிரிகள் கூட உங்ககிட்ட நண்பர்களாக பழகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது.
எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சுமூகமாக தீர்க்கக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை இருக்குங்க. கவனக்குறைவு அதிகமாக இருக்கும். யாரையுமே நம்ப மாட்டீங்க. சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத கோபத்தை காட்டாம குணமா நடந்துகிட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு காலை பொழுதுல ஆறாவது இடத்துல இருக்க சந்திரன் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதி ராசியை பார்க்கும் பொழுது தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு லாட்டரி போன்ற விஷயங்கள்ல அதிர்ஷ்டங்கள் அடிக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு யாரு தடையா இருந்தாங்களோ அவங்க உங்களை விட்டு விலகி போற அமைப்பே இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்காதுங்க. அன்றாட வாழ்க்கைக்கு எந்த குறையும் இருக்காது. பண தேவைகள் பூர்த்தியாகும். சில பேச்சுக்கள் மன கஷ்டங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத மனஸ்தாபங்களை தவிர்க்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற காரியங்கள் உங்களுக்கு புது தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையும் அவங்களோட ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். உதிரி வருமானம் இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில எந்த ஒரு தொந்தரவு வந்தாலும் உடனே மருத்துவரை பாக்குறது நல்லதுங்க. வெளியிடங்கள்லயோ அல்லது வீட்லயோ தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்திடுங்க. கலக புத்திக்காரர்களால வீணான மன கஷ்டங்கள் வரலாம். பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறாரு. மத்தியானத்துக்கு மேல குரு பகவானோட வீடான ஆறாவது இடத்துக்கு போயிடுறாருங்க. சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் இருக்கும். வீட்டுல வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கு அல்லது ஹோட்டல் தொழில் நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும்.
முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் இருக்காது. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா கடைபிடிக்கணுங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிருங்க. சின்ன சண்டைகள் கூட பெருசாக பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். தொழில் வியாபாரம் சிறப்பா நடந்து காசு பணம் கைகளில் புரளும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க நந்தகோபாலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. யோகா, தியானம் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. அறநிலையத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். மனசுல தெய்வீகமான எண்ணங்கள் இருக்கும். நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு காலை பொழுதுல நான்காவது இடத்துல இருக்க சந்திரன் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடத்துக்கு போய் லாபஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவங்க எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கிறது, உங்களுக்கு நிறைய ஆதரவா இருக்குங்க. மனசுக்கு நிம்மதியான நிலை இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க நந்தகோபாலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒரு செழிப்பான நிலை இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்து பணம் பல வழிகள்ல வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக நீங்க சந்திக்கணும்னு நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு பாப்பீங்க. பழைய நண்பர்களோட உறவு நிலை இன்னைக்கு நல்லா இருக்கும். மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குது. அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. வெளியிடங்களுக்கு போய் நிம்மதியா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிடுவீங்க. வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிங்க். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. மத்தியானத்துக்கு மேல சுகஸ்தானமான நான்காவது இடத்துக்கு போயிடுறாருங்க. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல நிலை இருக்கும். ஏதாவது ஒரு வகையில கைகளை காசு பணம் புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. வண்டி வாகனங்களால யோகம் இருக்குங்க. வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத பயம் இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையற்ற பேச்சுக்களால மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையை கடைபிடிங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடக்குங்க. உங்களோட குடும்ப கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. நீங்க செய்யற விஷயங்களால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். செல்வ நிலையில ஏற்றமான நிலை இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயங்கள்லயும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. யாரு கருத்துக்கும் ஒத்து போக மாட்டீங்க. குழப்பமான மனநிலை இருக்கும். முரண்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்துவீங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்குங்க. உடன்பிறப்புகள் கிட்ட இதுக்கு முன்னால ஏதாவது மன வருத்தங்களோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ இருந்தவங்களுக்கு இப்ப அதெல்லாம் உங்களுக்கு சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிருவீங்க. பேசி பேசி பிரச்சனைகளை தீர்த்துக்கிற கூடிய அமைப்பு இருக்கு. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமாக இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கோங்க. சில பொருட்களை வச்ச இடம் தேட தெரியாம தேடிக்கொண்டு இருக்கிற அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட கையாளணும். பாதுகாப்பா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நாள்பட்ட வியாதிகள் குணமாகும். மனசுல இருந்த பயம் விலகி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க.
உடல்ல கொஞ்சம் சோர்வான நிலை இருக்கும். சிலருக்கு காய்ச்சல், சளி தொந்தரவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. பணம் காசு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு காலை பொழுதுல ராசியில இருக்க சந்திரன் மத்தியானத்துக்கு மேல தனஸ்தானமான ரெண்டாவது இடத்துக்கு போயிடுறாரு. குடும்பஸ்தானத்துக்கு சந்திரன் வரும்போது குடும்பத்துல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களாலையும் நல்லது நடக்கும். பணம் காசு விஷயங்கள்ல ஏற்பட்ட குளறுபடிகள் நீங்கும். மனசுல இருந்த பயம் விலகி தைரியத்தோட செயல்படுவீங்க. நல்ல விஷயங்களுக்கு துணையா இருப்பீங்க. உங்களுடைய பக்குவமான பேசா பேச்சால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசாம குணமா பேசுறது நல்லதுங்க. கோபத்தை குறைச்சுக்குங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். வார்த்தைகள்ல எச்சரிக்கையா இருங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதாநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. மனசுல இருந்த கவலை நீங்க கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அதிக வருமானம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. மத்தியானத்துக்கு மேல ராசிக்கு வந்துடுறாரு. விரயஸ்தானத்துல இருக்கும்போது செலவுகள் அதிகமா இருந்திருக்குங்க. தேவையில்லாத செலவுகள் கூட இருந்திருக்கலாம். ஆனா ராசிக்கு வந்த பிறகு உங்களுடைய தொழில்ல நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. லாபம் அதிகமாக இருக்கும். சில நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கருணை உள்ளத்தோட இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். அக்கம் பக்கத்தினரோட அனுசரணையான போக்கு நிம்மதியை கொடுக்கும். வெளியிடங்களுக்கு போய் நிம்மதியா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உதிரி வருமானம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உடல்நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குதுங்க. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். புதிய நண்பரால நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்குதுங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.